ஒரு விடுமுறை நாளன்று கண்ணனும் மணியும் அரசு பொருட்காட்சி கூடத்திற்கு செல்கின்றனர். ஒவ்வொரு அரங்காக கண்டு களித்தவாறே சென்று இறுதியில் ஓவிய கூடத்தை அடைகின்றனர். அங்குள்ள அறிவிப்பு பலகையை பார்க்கின்றனர். ஓவியங்கள் ஏழாம் வகுப்பில் நமக்கு பேசும் ஓவியங்கள் பாடம் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்ன ஓவியம்லாம் பேசுமா அப்படின்னு. ஆமாம் மாணவிகளே, ஓவியங்கள் எல்லாம் பேசும். பழங்கால ஓவிய கலைஞர்கள் ஓவியத்தை பேசுகிற மாதிரி தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்ம எப்படி சைகைகள் எல்லாம் வச்சு பயன்படுத்தி பேசினோமோ அதே மாதிரி ஒவ்வொரு ஓவியங்களை பார்க்கும்போதும் அந்த ஓவியங்கள் அனைத்தும் ஒவ்வொரு செய்திகளை நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குமா. அப்படிப்பட்ட ஓவியத்துக்குள்ளே போய் பார்க்கலாமா? அறிவிப்பு பலகை ஓவியங்களை தொடாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியங்களுக்கு கீழே உள்ள பொத்தானை அழுத்தினால் ஓவியங்கள் உங்களுடன் பேசும்.
அங்கே சில புதுமையான ஓவியங்கள் காணப்படுகின்றனவே, வா சென்று பார்க்கலாம். மணி, இங்கு குகை போன்று வடிவமைக்கப்பட்ட பாறையில் அழகான ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. அந்த பொத்தானை அழுத்து குகை ஓவியம் பேசுவதை கேட்போமா?
நான் தான் குகை ஓவியம் பேசுகிறேன். பழங்கால மனிதர்கள் குகைகளில் தான் வாழ்ந்து வந்தனர். அங்குதான் அவர்கள் முதலில் ஓவியங்களை வரையத் தொடங்கினார்கள். செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக எங்களை வரைந்தனர். வேட்டைக்கு செல்லுதல், நடனமாடுதல், போர் செய்தல் போன்ற காட்சிகள் வரையப்பட்டன. நாங்கள் பெரும்பாலும் கோட்டோவியமாக இருப்போம். மண் மற்றும் கல் துகள்களை கொண்டு எங்களுக்கு வண்ணம் தீட்டினர். எங்களை உற்று நோக்கினால் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளை அறிந்து கொள்ளலாம்.
கண்ணா, இதோ இங்குள்ள சுவர் ஓவியத்தின் பொத்தானை அழுத்து.
கண்ணன் பொத்தானை அழுத்துகிறான். சுவரோவியம். மனிதர்கள் வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலம் முதல் சுவர் ஓவியங்களாகிய எங்களை வரைந்து வருகின்றனர். அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் எங்களை காண முடியும். சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெரிய கோயிலிலும் சுவர் ஓவியங்களான எங்களை ஏராளமாக காண முடியும். அங்கு கருவறையை சுற்றுச்சுவரிலும் மண்டபங்களின் சுவர்களிலும் நாங்கள் அழகாக காட்சியளிக்கிறோம்.
கண்ணா, வா, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம்.
துணி ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை மணி அழுத்துகிறான்.
துணிகளில் ஓவியங்கள் வரையும் முறை பழங்காலம் முதலே வழக்கத்தில் இருந்துள்ளது. ஓவியம் வரைய பயன்படும் துணியை எழினி, திரைச்சீலை, கிளி, படாம் என பல பெயர்களில் அழைப்பர். சீவக சிந்தாமணி காப்பியத்தில் குணமாலை என்னும் தலைவி யானையைக் கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்பட்டுள்ளது. தற்காலத்தில் எங்களை கலம்காரி ஓவியங்கள் என்னும் பெயரில் தமிழகத்திலும் ஆந்திராவிலும் ஓவியர்கள் வரைந்து வருகின்றனர்.
அங்கே சில புதுமையான ஓவியங்கள் காணப்படுகின்றனவே, வா சென்று பார்க்கலாம். ஓலைச்சுவடி ஓவியம். ஓலைச்சுவடிகள் மீது எழுத்தாணிகளை கொண்டு கோட்டோவியமாகவும் வண்ணப்பூச்சு ஓவியமாகவும் எங்களை வரைவார்கள். நாங்கள் பெரும்பாலும் இதிகாசம் மற்றும் புராண காட்சிகளாகவே இருக்கிறோம். தற்காலத்தில் எங்களை காண்பது அரிதாகிவிட்டது. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம். சரி வா, செப்பேட்டு ஓவியம் என்ன சொல்கிறது என்று கேட்போம். மணி செப்பேட்டு ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான்.
முற்காலத்தில் மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் செப்பேடுகளில் பொறிப்பது வழக்கம். அதைப்போல உளி கொண்டு வரைகோடுகளாக எங்களையும் வரைந்தனர். பொதுவாக நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவையாக எங்களை காணலாம்.
தந்த ஓவியங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதே, இவை யார் தந்த ஓவியங்களாக இருக்கும்?
கண்ணன் தந்த ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். தந்த ஓவியம். நாங்கள்தான் யானை தந்தங்களின் மீது வரையப்பட்ட ஓவியங்கள். வயது முதிர்ந்து இறந்த யானையின் தந்தங்களின் மீது பல வகை நீர் வண்ணங்களை பயன்படுத்தி அழகான ஓவியங்களாக எங்களை வரைவார்கள். எங்களை கேரள மாநிலத்தில் அதிகமாக காண முடியும்.
வா, அங்கே உள்ள கண்ணாடி ஓவியங்களை பார்ப்போம். மணி கண்ணாடி ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். கண்ணாடிகள் முகம் பார்க்க மட்டும்தான் பயன்படும் என நினைத்திருப்பீர்கள். ஆனால் அழகிய வண்ண ஓவியங்களாகிய எங்களை வரையவும் கண்ணாடிகளை பயன்படுத்துகின்றனர். பல வகையான உருவங்கள், இயற்கை காட்சிகள் போன்றவைகளாக நாங்கள் வரையப்படுகிறோம். எங்களை உருவாக்கும் ஓவியர்கள் தஞ்சாவூரில் மிகுதியாக உள்ளனர். அடடா, ஓவியங்களில்தான் எத்தனை வகைகள்! இதோ 20ஆம் நூற்றாண்டு ஓவியங்கள் என்னும் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். அதோ அங்கே நாம் இப்போது வரைவது போல தாள்களில் வரையப்பட்ட ஓவியங்கள் உள்ளன. வா, சென்று பார்க்கலாம். மணி தாள் ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். தற்காலத்தில் பரவலான பயன்பாட்டில் இருப்பவர்கள் நாங்களே. கோட்டோவியங்கள், வண்ண ஓவியங்கள், நவீன ஓவியங்கள் என பல வகையான வடிவங்களில் நாங்கள் காணப்படுகின்றோம். கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி எங்களை வரைகின்றனர். கண்ணன் அருகிலிருந்த கருத்துப்பட ஓவியத்தின் பொத்தானை அழுத்துகிறான்.
அரசியல் கருத்துக்களை எளிமையாக விளக்குவதற்கு நாங்கள் பயன்படுகிறோம். இந்தியா இதழில் பாரதியார் தான் எங்களை முதன் முதலில் தமிழில் அறிமுகப்படுத்தினார். இப்போது பெரும்பாலான இதழ்களில் நீங்கள் எங்களை பார்க்க முடியும். எங்களுடைய மற்றொரு வடிவமே கேலி சித்திரமாகும். மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதையே கேலி சித்திரம் என்பர்.
மணி நவீன ஓவியத்தின் அருகிலுள்ள பொத்தானை அழுத்துகிறான். நவீன ஓவியம் ஓவியக்கலையின் மிக புதுமையான வடிவமாக நாங்கள் விளங்குகிறோம். புதுமையான பார்வையில் புதிய கருத்துகள் வெளிப்படுமாறு எங்களை வரைகின்றனர். பார்வையாளர்களின் மனப்பான்மைக்கு ஏற்ப பொருள் கொள்ளும் வகையில் கோடுகளாகவும் கிறுக்கல்களாகவும் நாங்கள் வரையப்படுகிறோம். பல வண்ண கலவைகளை கொண்டும் எங்களை வரைகின்றனர்.
தெரிந்து தெளிவோம், வேறு பெயர்களை அறிவோம். ஓவியம், ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், படாம், வட்டிகைச் செய்தி. ஓவியம் வரைபவர் கண்ணுள் வினைஞர், ஓவியப் புலவர், ஓவாமாக்கள், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். ஓவியக்கூடம், எழுதொழில் அம்பலம், எழுத்துநிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை.